Hi friends, welcome back to my channel. இப்போ மாங்காய் சீசனாக இருக்கிறதுனால சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தட்டு சோறு கூட அப்படியே உள்ளே போயிடும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செய்யறதுக்கு மாங்காயும் தேங்காயும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த மாங்காயை நம்ம ஃபுல்லாலாம் எடுக்க தேவையில்ல, ஒரு பாதி மாங்காய் இருந்தால் போதும். கொஞ்சம் இனிப்பு கலந்த மாங்காவாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இதை செய்யறதுக்கு நான் நீட்டு மாங்காய் எடுத்துருக்கிறேன். அதாவது கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இனிப்பு கலந்த மாங்காவாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்துருக்கிறேன். இதே நீங்கள் குண்டு மாங்காயில் புளிப்பு மாங்காயில் கூட செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். மாங்காயை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு பாதி பீஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். பாதி மாங்காய், பாதி தேங்காய், ஒரு 5லேருந்து 6 போல் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச வத்தல், இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் இந்த ரெசிபியை நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு அகலமான கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல கனமான கடாயை எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச வத்தல் காரத்துக்கு ஏற்றா போல் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதை ரொம்ப போட்டு வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக வதக்கினாலே போதும். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதே போல் எண்ணெயில் சேர்க்குற கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரிஞ்சு போகாமல் இருக்கணும். அதே சமயத்தில் பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கரிஞ்சிருச்சு அப்படின்னா கசப்பு டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். நான் எடுத்துருக்கிற இந்த பாதி மாங்காயில் இந்த பொருட்கள்லாம் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 பேர்கிட்ட தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்றா போல் எல்லா பொருட்களையும் கூட்டிக்கவும் குறைச்சிக்கவும் செஞ்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அகலமான பெரிய மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஈக்குவலான ரேஷியோவில் தேங்காயும் சேர்த்துக்கலாம். இதையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்த்து அரைச்சிக்கோங்க. இது அப்படியே வாழை இலையில நல்லா சுட சுட சாதம் போட்டு இதை அப்படியே ஒரு 2 கரண்டி அள்ளி வச்சு கூடவே கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படின்னா நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு குழம்பு, சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. இதை அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்து கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் சீசன் அப்படின்றதுனால சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வாங்கி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட வாய்க்கு நல்ல புளிப்பு சுவையோட நல்ல காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.